மல்லி சீரியலில் நம்ம மல்லியை விஜய் வந்து மனைவியாக ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயோட வீட்டுக்கு மல்லி எதற்காண்டி வந்திருக்கா, வெண்பாக்கு அம்மாவாக நடிக்க தான் வந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. எப்படி அப்படின்னா நம்ம மல்லி வந்து வருத்தத்தில் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருப்பாங்க. அந்த லெட்ரு வந்து இப்போ ரஞ்சிதா கையில வந்து காரணத்தினால ரஞ்சிதா நம்ம விஜய்கிட்ட கேட்கவும் செய்கிறாங்க. இப்போ உங்களை பற்றி எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. நீங்கள் கல்யாணமே பண்ணல, கான்ட்ராக்ட் மூலமாக தான் மல்லியை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கியா, அது வெண்பாவுக்கு அம்மாவா நடிக்க உங்களுக்கு பொண்டாட்டியை நடிக்க நீங்கள் கூட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரஞ்சிதா கோவப்பட்டு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் இது தெரிஞ்சவொடனே போதும் ஒன்று ஓவராக பண்ண ஆரம்பிக்க, கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிட்டு உனக்கு என்னடி இவ்வளோ துமுறு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் நான் பண்ணுறதுக்கு தான் இவளை கூப்பிட்டு வந்தேன், ஆனால் இப்போ அவள் கழுத்தில் உண்மையிலேயே நான் தாலி கட்டியிருக்கேன், மூன்று முடிச்சு நான் போட்டிருக்கேன், அவள் என்னோட பொண்டாட்டி, யாராச்சும் ஏதாச்சும் அவளை சொன்னீங்க அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து மல்லிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அதே போல் நம்ம மல்லி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணி தான் வந்தேன், அது மட்டும் இல்லாமல் வெண்பாவுக்கு அம்மாவை நடிக்க தான் வந்தேன், ஆனால் இப்போ நான் உண்மையிலேயே வெண்பாவுக்கு அம்மா தான், விஜய் என் கழுத்தை தாலி கட்டிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை கேட்ட ரஞ்சிதா போதும் பொண்ணுலாம் ஆடி போய் நிற்காங்க. இனிமேல் இனிமேல் நம்ம ரஞ்சிதா போதும் பொண்ணு எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மல்லியையும் விஜயையும் பிரிக்கிறதுக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனா விஜய் உண்மையிலேயே நம்ம மல்லி கழுத்தை தாலி கட்டல, ஆனா எல்லாரும் முன்னாலும் அப்படிதான் சொல்றாங்க. அதெல்லாம் கேட்ட ரஞ்சிதா போதும் பொண்ணுலாம் வயித்தெரிச்சலா இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்க, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.